senthil mallar பேசும்போது சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தேவையில்லாம பேசியிருக்கிறாரு. சீமானே கண்டிச்சு அறிக்கையும் கொடுத்திருக்கிறாரு.
என்ன சீமானே கண்டிச்சுன்னா சீமான் என்ன தமிழ்நாட்டை வடிவமைச்சவரா?
ஒரே கட்சியில அப்படிங்கிறதுனால கேட்க வேண்டியதா இருக்கு.
சீமான் கண்டிச்சாருன்றீங்க இல்லையா? சீமான் கண்டிக்க வேண்டிய ஆயிரம் தவறுகள் பல காலமா நடந்துகிட்டு இருக்குல்ல, ஏன் கண்டிக்கல, வாயில சுழுக்கான்னு கேட்கிறேன். அந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கு நடந்துச்சு? தொடர் படுகொலைகள் நடக்குதுன்னு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அந்த படுகொலைகளை கண்டிச்சு நீ என்னைக்கு பேசியிருக்க சீமான்? அவர்கள் தமிழர்கள் இல்லையா? மேடை மேடைக்கு போய் வந்து முதலில் வந்தது முதலியாருன்னும் என் தாத்தன் குடல் உருக உருக போட்டிக்கிட்டாரு சுந்தரலிங்க குடும்பம்னு பெருமையா பேசிட்டா?
இம்மானுவேல் சேகரனுடைய இடத்திற்கு அவருடைய படத்திற்கு மரியாதை செலுத்துறது நான் வந்த பிறகுதான் மாற்று சமூகத்தினர் வர்றாங்க. அதே போல முத்துராமலிங்க தேவருக்கும் வேற சமூகத்தினர் வர்றாங்க.
ஏங்க சீமான் சீமான் வந்த பிறகுதான் திருக்குறள் தெரியும் பாரு, நீங்க நம்புவீங்களா?
தமிழ் சாதிகளுக்குள்ள ஒற்றுமை நான் தான் உண்டாக்கி இருக்கிறேன் அப்படிங்கிறாரு.
என்ன உண்டாக்கியிருக்கிற? அப்புறம் ஏன் கொலை நடக்குது? வாங்க திருநெல்வேலியில ஒரு ஒரு ஆறு மாசம் டென்ட் போடேன், நான் செட்டு போட்டு தரேன். முத்துராமலிங்க தேவரை பேசினார்ன உடனே பல ஆயிரக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான மக்கள் சாமியாக கும்பிடக்கூடிய ஒருத்தரை நீ வந்து வசைபாடக்கூடாது அப்படின்னு அறிவுரை சொல்றீல்ல.
தமிழ் தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அப்புறம் இமானுவேல் சேகரன் பிரெஞ்சு தலைவரா சொல்லுங்க? ஜெர்மன்ல இருந்தாரா? இமானுவேல் சேகரனும் பரமக்குடி தமிழ்நாட்டுல தானங்க இருக்கு. எவன்டா அவன் இமானுவேலு? பொண்டாட்டியே மதிக்க மாட்டான் அவனு பேசுறான். அப்பெல்லாம் அவன் வாயில என்ன இருந்தது?
இப்ப சாட்டை ஒரு சாட்டை ஒரு விளக்கம் சொல்றாரு.
ஆமக்கறி இருந்துச்சா?
அவங்க எல்லாமே சாதிய தலைவர்கள், அதனால கண்டிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
ஏ அவங்க சாதிய தலைவரப்பா, நீ கண்டிக்காத. இம்மானுவேல் சாதி தலைவர் இல்ல, இல்ல தமிழர் தானே.
இவரு senthil mallar
நீ ஏன் கண்டிக்கலன்ற? நீ ஏன் கண்டிக்கலங்கிறதுக்கு பதில் சொல்லு. ஒண்ணு நீ தமிழர் இல்லைன்னு சொல்லு, இல்லாட்டி அவங்க தமிழர் இல்லைன்னு சொல்லு, இல்ல எனக்கு நான் குறிப்பிட்ட சாதிக்கு பேசக்கூடிய தமிழருங்கன்னு சொல்லு. எதுக்கு சாட்டை துரைமுருகன் இவ்வளவு பொங்கணும்?
சாட்டை துரைமுருகனை சாதி வெறியர்னு போட்டிருக்கீங்க.
நான் என்ன நான் தானே போட்டேன். அவன் போய் அந்த வீடியோ அவனோட சேனல் ஃபுல்லா எடுத்து பாருங்க. ஒரு ரவுடி கொம்பன் ஜெகன் ஒரு ரவுடி என்கவுண்டர் செய்யப்படுறான். அவனை எப்படிங்க நீங்க என்கவுண்டர் செய்யலாம்னு கூறுறான். என்ன காரணம்? இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டமாடுது திருநெல்வேலி சம்பந்தப்பட்ட பகுதிகளில் கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு.
இல்ல, அவருடைய அறிக்கையில அதையும் கண்டிச்சிருக்கிறாரு. சீமானுடைய அறிக்கையில தொடர்ந்து கொலைகள் நடக்குது, தடுக்கணும், தமிழ் சாதிகளுக்குள்ள ஒற்றுமை வேணும்.
எது என்ன நீங்க காமிங்க எனக்கு. எப்படி தடுக்கணும்? நீ ஒரு ஆளுக்கு மட்டும் ஆதரவு அறிக்கை கொடுப்ப, நின்றுமா?
அதை சொன்னதுக்காக தொடர்ந்து அந்த சமுதாயத்திலிருந்து எதிர்ப்பு வந்துச்சு. இப்ப நீங்க இந்த சமுதாயத்தை சேர்த்து பேசுறீங்க,
அதை சரி கட்டுறதுக்கு தான் இப்ப பேசுறாப்லையா? நீ பாண்டியர்னு சொல்லு, சொல்லாம போ. கருணாநிதி தமிழர் இல்லை எப்படி தெரியும்?
சாதி வச்சு சொல்றீங்களா?
பெரியார் தமிழர்கள் எப்படி தெரியும்? சீமான் தமிழர் எப்படி? சீமான் தன்னை தமிழர்னு நிரூபிக்கணுங்க.
தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் ரவுடிகளா இருக்கிறாங்க அப்படின்னும் சிலர் இணையதளங்கள்ல எழுதுறாங்க.
ரெண்டு விஷயங்க. நான் உங்களை தாக்குவதற்கும் நீங்கள் என்னை திருப்பி தாக்குவதற்கும் ஆக பெரிய வித்தியாசம்.
தென் மாவட்டங்கள்ல தொடர்ந்து இந்த ரெண்டு சமூகம், தேவர் சமுதாயம் தேவேந்திர சமுதாயத்துக்கு இடையில ஒரு கலவரமான சூழல்.
மற்ற சமூகத்தை போல் அல்ல. நாங்கள் அதை விரும்பல. நாங்கள் நூறு மாநாடு நடத்துறோம். தேவர் சமூகத்தினுடைய பிரதிநிதிகளை உட்கார வச்சு நாடார் சமூகத்தை, கோனார் சமூகத்தை, பிள்ளைமார் சமூகத்தை நடத்தி இருக்கிறோம். எங்கள் தலைவர் நடத்தி இருக்கிறார். இன்னும் கூட நாங்கள் நடத்துவோம். ஒரு மாநாட்டை, ஒரு பொதுக்கூட்டத்தை அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களை இப்படி கூப்பிட்டு ஒண்ணு நடத்த சொல்லுங்க பார்க்கலாம்.
Globe three six நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் புதிய தமிழகம் கட்சியினுடைய திரு சங்கர் குரு அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
தேவேந்திர குல வேளாளர் அமைப்பை சார்ந்த தலைவர்கள் சாதி வெறியை தூண்டும் விதமாக பேசுகிறாங்க. இப்போ சில நாட்களுக்கு முன்பு திருநெல்வேலியில் தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் தொடர்ந்து படுகொலையை கண்டித்து ஒரு கூட்டம் நடக்குது. அதில் senthil mallar பேசும்போது சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தேவையில்லாமல் பேசியிருக்கிறாரு. சீமானே கண்டித்து அறிக்கையும் கொடுத்திருக்கிறாரு.
என்ன சீமானே கண்டுச்சுன்னா சீமான் என்ன தமிழ்நாட்டை வடிவமைச்சவரா?
ஒரே கட்சியில் அப்படிங்கிறதுனால கேட்க வேண்டியதாக இருக்கு.
அதாவது அதே சீமானுக்கு போன பத்து பதினஞ்சு நாளைக்கு இருபது நாளைக்கு முன்னால ஒரு வழக்கு வந்ததுங்க மதுரை உயர்நீதிமன்ற கிளையில.
ம் ம்
தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு ஒரு மூன்று கோடி ரூபாய் செலவுல தமிழ்நாடு ஒரு மணிமண் தமிழ்நாடு அரசு ஒரு மணிமண்டபம் கட்டுறதுக்கு ஒரு அரசாணை பிறப்பிச்சு.
ம் ம்
அதுல வந்து ஆப்பநாடு மறவர் சங்கம் அப்படின்னு ராம்நாடு மாவட்டத்துல செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன சங்கம்.
ம்
அந்த சங்கத்திலிருந்து அந்த மணிமண்டபத்தை கட்டக்கூடாது, அதான் காரணம் பல சொல்றாங்க, அது காரணங்கள் சொல்றாங்க, கட்டக்கூடாது அப்படின்னு ஒரு ஆப்பநாடு மறவர் சங்கம் என்ற ஒரு சாதியின் பெயரால் இயங்கக்கூடிய ஒரு சங்கத்திலிருந்து மனு போட்டு வழக்கு தொடர்ந்து நடத்தினாங்க.
எதனால? ம் ம்
வாயில சுளுக்கா சீமானுக்கு சொல்லுங்க.
ஆனா அந்த கூட்டத்துல senthil mallar பேசும்போது நான் நாம் தமிழர் கட்சி சீமான்ட்ட அனுமதி வாங்கிட்டு தான் பேசுறேன்.
அது அவங்க அவங்க எங்க போனாங்க, அவங்க பேசிக்கிட்டு தான், நம்ம அந்த உறவு முறைக்குள்ள வரலங்க, அது நமக்கு அந்த இடத்துக்கு போல.
ம்
சீமான் கண்டிச்சாருன்றீங்க இல்லையா? சீமான் கண்டிக்க வேண்டிய ஆயிரம் தவறுகள் பல காலமா நடந்துகிட்டு இருக்குல்ல, ஏன் கண்டிக்கல, வாயில சுளுக்கான்னு கேட்கிறேன். அந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கு நடந்துச்சு? தொடர் படுகொலைகள் நடக்குதுன்னு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அந்த படுகொலைகளை கண்டிச்சு நீ என்னைக்கு பேசியிருக்க சீமான்? அவர்கள் தமிழர்கள் இல்லையா? சும்மா மேடை மேடைக்கு போய் வந்து முதலில் வந்தது முதலியாருன்னும் என் தாத்தன் குடல் உருக உருக போட்டிக்கிட்டார் சுந்தரலிங்க குடும்பம்னு பெருமையா பேசிட்டா ஓட்டு போடுறோம்னு நினைக்கக்கூடியது என்ன மனநிலை? பிரச்சனையில குரல் கொடுத்துருக்கணும்ல. இப்ப மட்டும் உனக்கு ஏன் கோவம் வருது?
இல்ல, அதாவது இமானுவேல் சேகரனுடைய இடத்திற்கு அவருடைய படத்திற்கு மரியாதை செலுத்துறது நான் வந்த பிறகுதான் மாற்று சமூகத்தினர் வர்றாங்க. அதே போல முத்துராமலிங்க தேவருக்கும் வேற சமூகத்தினர் வர்றாங்க.
ஏங்க சீமான் பேச சீமான் வந்த பிறகுதான் திருக்குறள் தெரியும் பாரு, நீங்க நம்புவீங்களா? சீமான் நான் வந்த பிறகுதான் பிரபாகரனே தெரியுங்கிறார், நம்புறீங்களா நீங்க? சொல்றாரா சொல்லலையா? நான் வந்ததுக்கு பின்னாலதான் வேலு நாச்சியார் தெரியும்னு சொல்றாரு, சொன்னாரா இல்லையா?
ஆனா தமிழ் சாதிகளுக்குள்ள ஒற்றுமை நான் தான் உண்டாக்கி இருக்கிறேன் அப்படிங்கிறாரு.
என்ன உண்டாக்கியிருக்கிற? அப்புறம் ஏன் கொலை நடக்குது? வாயன் திருநெல்வேலியில ஒரு ஒரு ஆறு மாசம் டென்ட் போடேன், நான் செட்டு போட்டு தரேன், உன் கட்சியில இருக்கிற எல்லாத்தையும் கூட்டு வந்து உட்காரு. ஏ என்னடா காட்டுத்தனமா இந்த காலத்துலயும் போய் சாதி வரி சண்டை போட்டுக்கிறீங்க, வாடா இமானுவேல் உங்க தாத்தா சொல்லு தாத்தான்னு, ஆஹ் தாத்தாங்க மணிமண்டபம் கட்ட சொல்லு, கட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பண்ணேன். எது தடுக்குது? எது தடுக்குது? இன்னைக்கு வந்து முத்துராமலிங்க தேவரை பேசினார்ன உடனே பல ஆயிரக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான மக்கள் சாமியாக கும்பிடக்கூடிய ஒருத்தரை நீ வந்து வசைபாடக்கூடாது அப்படின்னு அறிவுரை சொல்றீல்ல.
தமிழ் தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அப்புறம் இமானுவேல் சேகரன் பிரெஞ்சு தலைவரா சொல்லுங்க? ஜெர்மன்ல இருந்தாரா? இமானுவேல் சேகரனும் பரமக்குடி தமிழ்நாட்டுல தானங்க இருக்கு. வெட்டி படுகொலை செய்யப்பட்ட முப்பத்தி மூன்று வயதில் சாதி ஆணவங்களுக்கு எதிராக சமரசம் செஞ்சு செத்த ஒரு தலைவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் வழக்கு போடுறான். நீ கேட்க துப்பு இல்ல, உனக்கு கேட்க வக்கு இல்ல. இதை விட மோசமாக உசிலம்பட்டியில ஒருத்தன் பேசுறான். நான் காமிக்கிட்டா காணொலி?
எவன்டா அவன் இம்மானுவேலு பொண்டாட்டியே மதிக்க மாட்டான் அவனு பேசுறான். அப்பெல்லாம் உன் வாயில் என்ன இருந்தது?
இப்ப சாட்டை ஒரு சாட்டை ஒரு விளக்கம் சொல்றாரு.
ஆமக்கறி இருந்துச்சா?
அவங்க எல்லாமே சாதிய தலைவர்கள், அதனால கண்டிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
ஏ அவங்க சாதிய தலைவரப்பா, நீ கண்டிக்காத. இம்மானுவேல் சாதி தலைவர் இல்ல, இல்ல தமிழர் தானே, நீ ஏன் கண்டிக்கலன்ற?
இவரு senthil mallar
எங்க விடுங்க, செந்தில் மல்லரையே விடுங்க. senthil mallar பேசிட்டாரு, நீ கண்டிக்க, நீ ஏன் கண்டிக்கலங்கிறதுக்கு பதில் சொல்லு. ஒண்ணு நீ தமிழர் இல்லைன்னு சொல்லு, இல்லாட்டி அவங்க தமிழர் இல்லைன்னு சொல்லு, இல்ல எனக்கு நான் குறிப்பிட்ட சாதிக்கு பேசக்கூடிய தமிழருங்கன்னு சொல்லு. எதுக்கு சாட்டை துரைமுருகன் இவ்வளவு பொங்கணும்?
இல்ல, அவரை சாதி வெறியர்னு ஒரு வீடியோ போட்டிருக்கீங்களே நீங்க.
யார சாதி வெறியன்னு?
சாட்டை துரைமுருகனா சாதி வெறியர்னு போட்டிருக்கீங்க.
நான் என்ன, நான் தானே போட்டேன், நானே போட்டிருக்கேன்.
ம். நீங்க ஆமா.
நான் என்ன பொய்யா போட்டேன்? அவன் போய் அந்த வீடியோ அவனோட சேனல் ஃபுல்லா எடுத்து பாருங்க. ஒரு ரவுடி கொம்பன் ஜெகன் ஒரு ரவுடி என்கவுண்டர் செய்யப்படுறான். அவனை எப்படிங்க நீங்க என்கவுண்டர் செய்யலான்னு போடுறான். என்ன காரணம்? தமிழ்நாட்டுல நூறு என்கவுண்டர் நடக்குது, ஏன் அதுக்கு மட்டும் அவனுக்கு கோவம் வருது? படுகொலை செஞ்சு ஒரு வாரத்துல நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தலையா கொலை குற்றவாளிய? நீங்க எப்படி ஆஜர்படுத்தாம இருக்கலாம்? ஏன்? அவர் அவங்க ஜாதிக்காரர். நான் இதைத்தான் கேட்கிறேன், நீ தமிழர்னா உனக்கு உனக்கு தெரியாம பேசிட்டாங்களா? இதே மாதிரி நூறு பேர் பேசுறான். வெட்டுப்பட்டு செத்தவனுக்கு என்னடா அரசு விழான்னு கேட்கிறான் ஒருத்தன். என்னடா காட்டு மிராடித்தனமா இந்த காலத்துல போய் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க? இப்பதான் தமிழர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துகிட்டு இருக்கிறோம், பேசுடா நீ. அது என்ன உனக்கு உனக்கு என்ன அது என்ன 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 வந்துருது உனக்கு? அப்போ உன் சாதிக்காரர் தானே உனக்கு வலிக்குது, உன் சாதிக்காரர் தானே வலிக்குது.
இல்ல, இவரு தமிழ் தேசியவாதியா இருக்கிறதுனால நாங்க கேள்வி கேட்கிறோம். அவங்க எல்லாம் தமிழ் தேசியவாதிகள் கிடையாது, அதனால நாங்க கேள்வி கேட்கல.
இங்க பாருங்க, நீ கேள்வி கேட்டது ஏன் senthil mallar இப்படி கேட்டன்னு கேளு. திருப்பி கேள்வி கேட்டா நீ என்ன பதில் சொல்லுவேன்னு சொல்ற. நான் கேட்கிறேன், நான் பேசணும்னே நீ கேள்வி கேட்கிறையில என்ன பேசும்பொழுது ஏன்டா கேட்கலன்னா என்ன பதில் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்க.
அது சாதி வெறியர்கள் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அவரு.
மணிமூர்த்தி இங்க பாருங்க, மணிமூர்த்தி சோரத்துல ரெண்டு இளைஞர்களை சாதியை கேட்டு கேட்டு சாதியை கேட்டு கேட்டு உடைகளை அவிழ்த்து அம்மனமாக்கி நள்ளிரவு ஒரு மணிக்கு ரெண்டு இளைஞர்களை ஓட விடுறான். அடுத்த நாள் காலையில எல்லாம் செய்தியாகுது, பெரிய பிரச்சனையாகுது, போராட்டம் நடக்குது. ஒருத்தன் பேசலுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டமாடுது. திருநெல்வேலி சம்பந்தப்பட்ட பகுதிகளில் கொலைகள் நடந்துகிட்டே இருக்கு.
இல்ல, அவருடைய அறிக்கையில அதையும் கண்டிச்சிருக்கிறாரு. சீமானுடைய அறிக்கையில தொடர்ந்து கொலைகள் நடக்குது, தடுக்கணும், தமிழ் சாதிகளுக்குள்ள ஒற்றுமை வேணும்.
எது என்ன நீங்க காமிங்க எனக்கு, எப்படி தடுக்கணும்? நீ ஒரு ஆளுக்கு மட்டும் ஆதரவு அறிக்கை கொடுப்ப, நின்றுமா சொல்லுங்க, நின்றுமா?
ஆனா சில மா-, மாதங்களுக்கு முன்பு தேவேந்திர குல வேளாளர்களுக்கு சீமான் ஆதரவா இருக்கிறாரு, யார் பாண்டியருங்கிறதுல தேவேந்திர குல வேளாளர் தான் பாண்டியர்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அந்த தரப்புல இருந்து சீமானை விமர்சிச்சுட்டு இருந்தீங்க.
என்னங்க என்னங்க பொய்ய சொல்லிட்டாரு அவர்? என்ன அவர் எதுவும் செஞ்சு கொடுத்து சொல்றாரா? ஹிஸ்டரியில இருக்கிறத வாசிக்கிறாருங்க அவரு.
இல்ல, அதை சொன்னதுக்காக தொடர்ந்து அந்த சமுதாயத்துல இருந்து எதிர்ப்பு வந்துச்சு. இப்ப நீங்க இந்த சமுதாயத்தை சேர்த்து பேசுறீங்க.
அதை சரி கட்டுறதுக்கு தான் அப்படி பேசுறாப்லையா? அதை சரி கட்டுறதுக்கு தான் அப்படி பேசுறாப்லையா? நீ பாண்டியர்னு சொல்லு, சொல்லாம போ, அதுவா அங்க பிரச்சனை? அதுவா பிரச்சனை? பாண்டியர்கள் போன வாரம் வாழ்ந்தவங்களா? போன வாரத்துக்கு முந்தின வாரம் வாழ்ந்தவங்களா? அவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த அடையாளங்கள். நீ அதை அதை தான் சொல்றேன். நீ எப்படி தமிழர்னு சொல்லுவ? என்னமோ பெரிய சாதி வெறியர், அவன் ஜாதி வெறியர், இவன் ஜாதி, மேடை மேடைக்கு போய் முதலில் வந்தால் முதலியார்னு பேசுறது யாரு? மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சா அன்னைக்கு? முதலியார்னா என்ன சொல்லுங்க? முதலியார்னா என்னங்க? கருணாநிதி தமிழரா இல்லையாங்க? சீமானை பொறுத்தளவு தமிழர் இல்லைல்ல, எப்படி தெரியும்? கருணாநிதி தமிழர் இல்லை எப்படி தெரியும்?
சாதி வச்சு சொல்றீங்களா?
பெரியார் தமிழர்கள் எப்படி தெரியும்? சீமான் தமிழர் எப்படி? சீமான் தன்னை தமிழர்னு நிரூபிக்கணுங்க. ஒரு பிரச்சனை வந்துருதுங்க, எதை வச்சு நீ நிரூபிப்ப? சாதி சான்றிதழ் தான் எடுத்துட்டு வரணும். அப்புறம் என்ன புதுசா என்னமோ உன்கிட்ட சாதி இல்லாதது போல, அவர் ஏதோ புதுசா சாதியை பேசிட்டது போல, உனக்கு என்னவோ ஞானோதயம் வந்ததை போல. இன்னைக்கு கட்சியில இருந்து சீமான் கட்சியில இருந்து வெளியில வர எல்லாருமே சொல்றாங்கல்ல, நாங்கள் சாதியற்ற தமிழர்களாக உள்ள போலான்னு பாக்குறோங்க. ஒவ்வொரு சாதிக்கும் விளக்கம் கொடுக்குறாருல, இது காரண பெயர் அது இதுன்னு. சீமானு என்னங்க சீமானு? சீமானுக்கு என்னங்க நேர்மை இருக்குது? என்ன இது இருக்கு? சீமான்ட்ட என்ன குவாலிட்டி இருக்கு? சாதிகளை தவிர, சாதி அடையாளத்தை தவிர நீ தமிழர் அடையாளம் பேசுறதுக்கு உன்கிட்ட என்ன இருக்கு சொல்லுங்க?
ஆனா தொடர்ந்து தமிழ் தலைவர்களை மாற்று சமுதாயத்தினரும் கொண்டாடும் விதமாக கொண்டு வந்தது நான் தான், நாம் தமிழர் கட்சி தான் அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துச்சு அப்படிங்கிறார்.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தமிழை பேசுகிற ஒரு நபர் தான் சீமானே தவிர தமிழை கண்டுபிடித்த நபர் அல்ல. என்ன பிரச்சனைன்னா, ரொம்ப லேட்டஸ்டா இரண்டாயிரத்தி ஒன்பது பத்துக்கு பின்னால, ஈழ படுகொலைக்கு பின்னால அரசியல் பேச துவங்கிய தமிழர்கள் அதிகம், புரியுதுங்களா? அந்த பீரியட்ல வந்து கொஞ்சம் சத்தமா பேசுனதுனால, ஓ சத்தமா இவர் தான் பேச பேசுவார் போல அப்படின்ற மாதிரி. நாம் தமிழர் கட்சி அவர் கண்டுபிடிச்சது இல்ல, இது ஏற்கனவே சீபா ஆதித்தனார் இது பண்ணது, புரியுதுங்களா? அவர் பேசுவது எதுவும் அவருடைய தயாரிப்பு இல்லைங்க, நிகழ்வுகள். இவர் தான் வந்து தமிழை கண்டுபிடிச்சாருன்னா அப்புறம் திருவள்ளுவர் என்ன மொழியில் எழுதியிருந்தாரு? ஒடியா மொழியில் எழுதியிருந்தாரு. தொல்காப்பியர் என்ன கண்டு என்ன எழுதியிருந்தாரு சொல்லுங்க? சேரர் சோழர் பாண்டியர்லாம் தமிழர்கள் தானே.
தென் மாவட்டத்துல கலவரத்தை தூண்டக்கூடியவங்கள்ல தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் ரவுடிகளா இருக்கிறாங்க அப்படின்னும் சிலர் இணையதளங்கள்ல எழுதுறாங்க.
ரெண்டு விஷயங்க, ரெண்டு விஷயம். நான் உங்களை தாக்குவதற்கும் நீங்கள் என்னை திருப்பி தாக்குவதற்கும் ஆக பெரிய வித்தியாசம் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு கொடியன்குளம் பிரச்சனை நடந்த பொழுது அதிகாரத்தை வைத்துக் கொண்டு தன் கட்டுப்பாட்டில் இருந்த காவல்துறையை ஏவி ஒரு ஊரையே காலி செய்து அடித்து துவம்சம் செய்வதும் வன்முறைதான். ஓகே, என்ன அடிச்சுட்டேன்னு திருப்பி அடிச்சான் பாருங்க, அதுவும் வன்முறை தான். இரண்டும் ஒன்றா? ஈழத்தில் பிரபாகரன் செய்ததும் சிங்களர் செய்ததும் ஒரே வகையான வன்முறையா? சிங்களவர் செய்தது இனப்படுகொலை, பிரபாகரன் செய்தது இனத்திற்கான போர். இந்த வித்தியாசம்தான் தேவேந்திர குல வேளாளர்கள் சண்டையிடுவதும் தேவேந்திர குல வேளாளர்கள் திருப்பி தாக்குவதும். இது ரெண்டையும் ஒரு அளவுல வச்சு பார்க்க கூடாது, புரியுதுங்களா? தேவேந்திர குல வேளாளர்கள் மற்ற சமூகத்தை போல் அல்ல.
தென் மாவட்டங்கள்ல தொடர்ந்து இந்த ரெண்டு சமூகம், தேவர் சமுதாயம் தேவேந்திர சமுதாயத்துக்கு இடையில ஒரு கலவரமான சூழல் இருக்கு.
நாங்கள் அதை விரும்பல. இங்க பாருங்க, இந்தியாவிலேயே குறிப்பாக தமிழகத்தில் சாதியை ஒழிப்போன்னு பேசணும் எவனும் செய்யாத சாதனையை புதிய தமிழகம் கட்சி வந்ததுக்கு பின்னாலதான் செஞ்சுச்சு. அதற்கு பேர் உதாரணம், கடந்த வருடம் எங்களுடைய கட்சியினுடைய ஆண்டு விழா மாநாடு டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஸ்ரீவில்லிபுத்தூர் நடந்தது. அந்த வீடியோ எடுத்து பாருங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சாதியினுடைய பிரதிநிதிகள் அந்த மேடையில் இருந்தாங்க. நாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோங்க. மத்த மத்த சமூகத்துல எல்லாம் பிறந்து கம்யூனிசத்தை படித்து கம்யூனிசம் பேசுவாங்க. பட் தேவேந்திர குல வேளாளர்கள் பிறப்பிலேயே கம்யூனிச சிந்தை கொண்டவர்கள், எவரையும் ஏற்கும் மனமுடையவர்கள், எவரிடமும் உயர்வு தாழ்வு கற்பிக்காதவர்கள், உயர்வு தாழ்வு பார்க்காதவர்கள். நீங்கள் ஒரே ஒரு மாநாட்டை, நாங்கள் நூறு மாநாடு நடத்துறோம், தேவர் சமூகத்தினுடைய பிரதிநிதிகளை உட்கார வச்சு நாடார் சமூகத்தை, கோனார் சமூகத்தை, பிள்ளைமார் சமூகத்தை நடத்தி இருக்கிறோம். எங்கள் தலைவர் நடத்தி இருக்கிறார், இன்னும் கூட நாங்கள் நடத்துவோம். ஒரு மாநாட்டை, ஒரு பொதுக்கூட்டத்தை அந்த சமூகத்தை சேர்ந்தவங்களை இப்படி கூப்பிட்டு ஒண்ணு நடத்த சொல்லுங்க பார்க்கலாம். டிடிவி தினகரன் ஏன் பரமக்குடிக்கு போயிட்டு பசும்பொன்னுக்கு வர்றேன்னு கேட்கிறாங்க. ஒற்றுமைங்கிறது நீங்களும் நானும் சேர்ந்தாதான் கை கொடுக்க முடியும். நான் கை நீட்டி இருந்தா நீட்டிட்டே இருக்கணும். ஏஐ அப்படிங்கிற டெக்னாலஜி வச்சுக்கோங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிற டெக்னாலஜி வந்துருச்சு. இன்னும் சாதிக்காக கொலை பண்றான், சாதியை சொல்லி வன்முறை செய்யறான்.
ஆளுயர சிலை சிலைகள், ஆயிரக்கணக்கான சிலைகள், அரசு விழாக்கள், அவ்வளவு சலுகைகள் கொடுத்ததுக்கு பின்பும் முத்துராமலிங்க தேவருக்கு இல்லாத இதா அடையாளமா இங்கே சொல்லுங்க? வஉசியை விட, சுப்பிரமணிய பாரதியை விட இன்னும் எண்ணற்ற இந்த நாட்டிற்காக தன்னுயிர் ஈந்தவர்களுக்கு மேல் முத்துராமலிங்க தேவருக்கு அவ்வளவு அடையாளங்கள் இருக்குது. பாட புத்தகத்தில் இடம் அவ்வளவும் இருக்கு. அவ்வளவும் இருந்த பொழுது அதை கண்டுகொள்ளாம தான் நாங்க இருக்கிறோம். கோரிப்பாளையத்துல ஒரு சிலை இருக்குதுங்க, அரசு ஆஸ்பத்திரிக்கு முன்னால இருக்கு. அது அது அந்த பா அந்த சிலைனாலே ஒரு பாலம் வராம நிக்கிது. ஒரு ஒரு நாளும் ஒரு சின்ன பணி, அக்டோபர் முப்பது அந்த மூணு நாள் விழாலாம் அந்த ஏரியால ஒரு ஆள் போக முடியாது. இப்பவும் டிராபிக் நின்று நின்று தான் சுத்தி போகணும். அவ்வளவு இடையூறுகளுக்கு நடுவிலும் அந்த சிலை இருக்குது. அதை சகித்துக் கொண்டுதானே தென் மாவட்ட மக்கள் எல்லா சமூகமும் இருக்கு. உனக்கு மட்டும் என்ன ஏதாவது ஒரு சமூகத்துல ஏதாவது ஒரு சின்ன அடையாளம் வந்து அதை பொறுத்துக்க முடியலன்னா பிரச்சனை யாருக்கிட்ட இருக்கு? திருந்த வேண்டியது யார்? நான் உன்னை சகோதரனாக பார்க்கிறேன். எனக்கு அந்த எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஈவன் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் தேவர் சமூகத்தில் அகமுடையார்கள் வேறு, மறவர் சமூகத்திற்கும் கள்ளர் சமூகத்திற்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்குமான வாழ்வியல் என்பது கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குங்க. காது குத்து, கல்யாணம், சடங்கு, கருமாதி எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். நாங்கெல்லாம் அவங்க எல்லாம் ஒரே பகுதிகளில் தான் வசிக்கிறோம். தென் மாவட்டத்தில் அவர்கள் ஒரு ஊர், நாங்கள் ஒரு ஊர், இரண்டு சமூகம் இருக்கக்கூடிய ஊர்னு தான் இருக்கு. ஏதோ சில சாதி வெறி சாதி வெறியர்கள் சாதிக்காக கொலை பண்றான், சாதி மமதையில ஏதாவது பேசுறான், சாதியை தூக்கி பிடிச்சிட்டு கொம்பு சீவி விட்டுட்டு ஏதாவது கலவரத்தில் தூடுறான், சண்டையில தூடுறான், இந்த மாதிரி வழக்கு போடுறான்னா அந்த சமூகத்தினுடைய பெரியவர்கள் போய் தட்டணும். ஏடா தென் மாவட்டத்துக்குள்ள ரெண்டு சமூகம் தான் பெரும்பான்மையா இருக்குது, ஒருத்தர் எந்த நேரமும் உரணியில கூட அவங்க தாங்க கேட்கணும். அப்படி தாங்க ஒற்றுமை வரும். நாங்கள் இப்பவும் தயாரா இருக்கிறோம், எப்பவும் தயாரா இருக்கிறோங்க. என்னங்க இங்க இருந்து சிரியாவுல தாக்குதல் நடந்தா, யுக்ரைன்ல தாக்குதல் நடந்தா, உலகத்தின் எங்கெங்கெல்லாமோ தாக்குதல் நடந்தா நம்ம ரத்தம் கொதிக்குது, பாவம் சக மனிதர்களுக்குள் இந்த காலத்துல சண்டை போட்டுக்கிறாங்களேன்னு ஆதங்கப்படுறோம். கண்ணெதிர்க்க நம்ம வசிக்கும் பகுதிகளில் சாதியின் பெயரால் கொலைகள் நடக்குதுன்னா இது எப்படிங்க கடந்து போக முடியும்? கொலை செய்யறவன் திருந்தணுமா, கொலை ஆகிறவன் திருந்தணுமா? சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல அதே போல அடிச்சதுக்கு திருப்பி தாக்குறோம் அப்படிங்கிறத யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
அடிச்சதுனால தானே தாக்குதல் நடக்குது. நீ நிறுத்து இது நின்றும், நீ நிறுத்து இது நின்றும். கொலை பண்ணிட்டு அவன் என்ன நேர கொலை பண்ண உடனே ஃபாரின்ல அவனுக்கு வேலை கொடுக்குறாங்களா? ஜெயில தானே போடுறாங்க. ஒருத்தன் கொலை செஞ்சுட்டு அவன் உள்ள போயிட்டானா அவன் குடும்பம் அவ்வளவுதாங்க. ஏதோ ஒரு மமதையில, ஏதோ ஒரு போதையில, எவனோ ஒருத்தன் ஏத்தி விடுற சாதி வெறியில ஏதோ ஒன்ன பண்ணி தன்னை கொம்பங்கம்னு வச்சுட்டு கொன்றுறான். அதன் பிறகான அவன் வாழ்க்கை, அவனுடைய எதிர்காலம், அவனுடைய குடும்பம். சொல்லுங்க. இறந்தவனுடைய இறப்பு என்பது ஆறு நாள் ஏழு நாள் அழுதுட்டு சரியாயிடுது. கொன்னவனுடைய தலைமுறை முழுவதும் அந்த சிக்கல் போகுதுல. ரெண்டு பக்கம் தாங்க பாதிப்பு இருக்கு. செத்துட்டாங்கிறதுனால இவன் புறம் மட்டும் பாதிப்பு இல்லை. நீ சாதி வெறிக்கு ஆட்படாதன்னு அவங்கள்ட்ட சொல்லும்பொழுது இவங்கள்ட்ட சொல்ல மாட்டோமா? நாங்கள் வந்த பிறகு, புதிய தமிழகம் வச்சு வந்த பிறகு குடியை தடுத்து நிறுத்துறவங்க, குடிக்காத, வடிக்காத, படி, நீ இன்னொரு சமூகத்துல அவங்களா விரும்பி வந்தா கூட நீ கல்யாணம் பண்ணாத, தேவையில்லாத சண்டை வரக்கூடிய எந்த காரியத்தையும் செய்யாத, பிசிஆர் வழக்கு போடாத, இதுவெல்லாம் எங்கள் தலைவர் கற்பிக்கக்கூடிய கற்பிதம் சொல்லி கொடுக்குறாரு.
ஏன் ஏன் பிசிஆர் வழக்கு போடாதீங்க?
சரி, இங்க பாருங்க, ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு சின்னது இருக்கு, உங்களுக்கும் ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்குதுன்னா அதையும் நான் கன்சிடர் பண்ணணும். அப்பதான் இங்க ஒரு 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 சால்வ் வரும், அப்பதானே ஒரு இது பிறக்கும், ஒரு அமைதி பிறக்கும். அதற்கான சிந்தனை, அதற்கான நோக்கம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. நீ அதையே வாய்ப்பாக கொண்டு நீ நீ சரியா ஆக மாட்ட, நீ நீ நீயா தான் இருப்ப அப்படின்னா அது என்ன அர்த்தம்? புரியுதுங்களா? சோ யார் மனதில் அழுக்கு இருக்குதோ அவர்கள் தான் திருந்தணும். இப்ப நாம ஏன் வந்து சாட்டை துரைமுருகனையோ சீமானையோ ஏன் இவ்வளவு விமர்சிக்கிறோம், ஏன் இவ்வளவு கொஸ்டின் பண்றோம்? உன்ட்ட பிரச்சனை இருக்கு, கொஸ்டின் பண்றோம். அதுக்கு இடம் கொடுக்காம தான் நாங்கள் கொஸ்டின் பண்ண போறது இல்லை, அவ்வளவுதான்.
நிறைவு கேள்வியாக, தென் மாவட்டங்கள்ல நடக்கக்கூடிய இந்த படுகொலைக்கு ஒரு தீர்வா அல்லது அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க உடனடியா?
இங்க பாருங்க, நாங்கள் தென் மாவட்டத்தில் படுகொலைகள் நடப்பதற்கும் இந்த சாதிய கூறுகள் அதிகமாக இருப்பதற்கும் அடிப்படை காரணம் அங்கு வேலை வாய்ப்புகள் இல்லாதது. இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கு. நாங்கள் தென்காசியில் போட்டியிடுறது என்பது எங்க தலைவர் எம்பி ஆகணுங்கிறதுக்காகவோ எங்கள் கட்சியை வளர்த்தெடுக்கணுங்கிறதுக்காகவோ இல்லை. தென் தமிழகத்தின் வளர்ச்சி தென்காசியின் வெற்றி உறுதி செய்யும். தென் தென் தமிழகத்தினுடைய வளர்ச்சியின் திறவுகோலாக தென்காசியின் வெற்றி அமையுங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் தொடர்ந்து தென்காசியை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். தொழில் வரணுங்க, முதலீடுகள். அங்கே நாங்கள் இப்போ ஆர்ப்பாட்டம் நடத்தணும் இல்லையா, எங்க சென்னையில கடந்த மாதம் கடந்த ஏழாம் தேதி ஒரு பேரணி நடத்தணும் இல்லையா, அந்த ஆறு அம்ச கோரிக்கைகள்ல முக்கியமான கோரிக்கையே தென் தமிழகத்தில் இந்த சாதிய கலவரங்களும் சாதிய ஆஹ் பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கிறது காரணம் இங்கே இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறது தான். அவர்களுக்கு பல சிந்தனைகளை உள்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது தான். ஸோ அதையெல்லாம் சரி பண்ணணும்னா இந்த பகுதிகளில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும், ஆஹ் முதலீடுகளை கொண்டு வந்து தென் தமிழகத்துல போடணும். ஃபர்ஸ்ட் வேலைக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்க. ஏன் அங்க நடக்கிற கொலைகள் வந்து நகரங்கள்ல நடக்கிறது இல்லை, வேலை வாய்ப்பு இருக்கிற ஏரியாவில் ஏன் நடக்கிறது இல்லைன்னா, அவன் காலையில எந்திரிச்சா வீட்டு வாடகை கொடுக்கணும், பொண்டாட்டிக்கு அது செய்யணும், பிள்ளைகளுக்கு அது செய்யணும், ஏதோ ஒரு கமிட்மெண்ட் வந்துடும். வேலையில இருக்கிறவன் எந்த அந்த சங்கத்துல எல்லாம் இருக்க மாட்டான். நீங்க போய் பாருங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சு குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கிறவன் சாதி சங்கத்துல எல்லாம் போய் இருக்க மாட்டான். அவனுக்கு இருக்க வேண்டிய சூழல் இருக்காது. அது எல்லாமே இயல்பா மாறிடும். அடிப்படை வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது. அதன் பிறகாக அரசாங்கம் இந்த மாதிரியான படுகொலைகளை தேர்தல் நேரத்துலங்க சில குற்றவாளிகள்லாம் பிடிச்சு ஒன் டைம் போடுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ தேர்தல் காலத்துல குற்றவாளிகள் இங்கெங்கெல்லாம் இருக்கிறான், இவன்லாம் வெளியே இருந்தா பிரச்சனை வரும்னு தெரிஞ்ச அரசாங்கத்துக்கு, இவர்களெல்லாம் குற்றவாளிகள்னு தெரிஞ்ச அரசாங்கத்துக்கு ஒன் டென் சாதாரணமா ஒரு செவன்டி ஃபைவ் வாங்கினவனா கூட அடையாளம் கொண்டு போய் கூப்பிட்டு கூப்பிட்டு ஆஹ் பதிவு பண்ணி கண்காணிக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு, காவல்துறைக்கு, உளவுத்துறைக்கு, இன்டலெக்சுவல் பீரோக்கெல்லாம் படுகொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி எங்க இருக்கிறான்னு மானிட்டர் பண்ண முடியாதா? இருக்கிறான்னு தெரியாதா? காவல்துறையும் இதற்கு உடந்தை, அரசாங்கமும் உடந்தை. சமூக அமைதி வரணும், சமூக பதட்டம் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது அரசாங்கம் நினைச்சிட்டா வித்தின் அவருங்க. ஒண்ணு, இவர்களால் அதை தடுக்க முடிஞ்சா ஆட்சியாளனும், இல்லைன்னா ஆட்சியை புதிய தமிழகத்திட்ட கொடுத்தா ஒரே வாரத்தில் இந்த பிரச்சனைலாம் சரி செஞ்சுருவாங்க, யாருக்குமே பாதிப்பு இல்லாம. புதிய தமிழகத்திட்ட எல்லா சொல்லி சொல்யூஷனும் இருக்கு. ஆட்சியில் இருப்பவர்கள், அதிகாரத்தை வைத்திருப்பவர்கள் அதற்கான ஆசையே படுவதில்லை, அதற்கான நோக்கமே அவர்கள்ட்ட இல்லை. எங்கங்க என்னமோ என்ன மணிப்பூர்ல ஏதோ ஒரு கலவரம் நடந்துருச்சு, ஏதோ ஒருத்தர் கொலை நடந்துருச்சு, முதலமைச்சருக்கு இங்க நெறி கட்டிக்கிச்சு. இந்தா இருக்கக்கூடிய திருநெல்வேலி தூத்துக்குடியில இந்தா இந்தாங்கிறப்ப கொலை நடந்துகிட்டு இருக்கு. நேத்து ஒரு கொலை, முந்தானார் கொலை, சென்னையில கொலை, அங்க கொலை, இங்க கொலை, ஒரு கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கொலை, இவ்வளவும் இருக்குதுன்னா அது எப்படி? இப்போ உளவுத்துறை என்ன செய்யுது? இங்க இருக்கக்கூடிய காவல்துறை மற்றும் அரசாங்கம் உளவுத்துறையுடைய தோல்வி, அவரவர்கள் பணியை முறையாக செவ்வனே செய்து அவரவர்கள் அதே மாதிரி தென் தமிழகத்துல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலேயே ஒரு ஆர்டர் ஒன்று இருக்கு, குறிப்பிட்ட மூன்று சமூகத்தை சேர்ந்தவர்கள் தென் தமிழகத்துல காவல்துறை அதிகாரிகளாக இருக்கக்கூடாது அப்படின்னு, அவர்கள் எல்லாம் வேறு வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பணும்னு. இயல்பாவே அந்தந்த ஸ்டேஷன்ல அந்தந்த சாதிக்காரங்க இருக்கும்பொழுது யாரோ ஒருத்தருக்கு ஃபேவரிசம், நான் ஒரு சாதியை சொல்லலை, ஏதோ எல்லா சாதிக்கும் அந்த சாதிக்காரங்க ஒரு ஃபேவரிசம் நடந்துரும். ஸோ இதை சஃபுல் பண்றதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? குற்றவாளிகளை கணக்கெடுக்கணும், குற்றவாளிகளை சமரசமின்றி தடுக்கணும், ஒடுக்கணும். எவனுமே கொலை செய்யறவன் எவனுமே புதுசா போய் கொலை செஞ்சு பழகலை. ஹபிஜுவல் மவுன் அஃபண்டரா இருக்கான், ஏற்கனவே பல கொலை பின்னணிகள் இருக்குது, அவனுக்கு கொலை குற்றங்கள் இருக்குது. சும்மா போய் ஒருத்தனை வெட்டிட முடியாதுங்க. ஒருத்தன் ஏதோ வாய்ஸ் வார்த்தை முத்தி சண்டை வர்றது இல்ல, இவனை கொல்லணும்னு கூலிப்படையா செயல்படுறான். இது ஒரு தொழிலா இயங்கிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இதை ஒடுக்கலைன்னா நீ இருந்து என்ன பயன், உன்னால என்ன பிரயோஜனம்? ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த காரணங்களுக்கு அரசாங்கம் தான் காரணம், அவர்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும். அவர்கள் விழிப்போடு இருந்தால், அவர்கள் தன் அந்த அதிகாரத்தினுடைய அந்த இது உணர்ந்தா ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல சரி பண்ணக்கூடிய பிரச்சனை.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.